இந்த வீடியோவில் நாங்கள் ஆரைச்சிரையின் சுற்றளவு பற்றி பார்க்க போகிறோம். ஆரைச்சிரையின் சுற்றளவை பார்ப்பதற்கு முதல் அதனை விளங்கிக் கொள்வதற்கு நாங்கள் பின்னங்கள் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதாவது இந்த வட்டத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த வட்டத்தில் நாங்கள் இரண்டாக பிரித்தால் அதில் வரும் இந்த பகுதியை எங்களுக்கு மொத்தமாக இரண்டு பகுதி, இரண்டு பகுதியில் ஒரு பகுதி பங்கு என எழுதலாம். இரண்டில் ஒரு பங்கு. சரி, இப்பொழுது இதனை நான்காக பிரிப்போம். சரியா? நான்காக பிரிப்போம். அதில் இந்த பகுதியை எடுப்போம். ஆகவே மொத்தம் 4 உள்ளன. இதில் இந்த மஞ்சள் பகுதி என்றால் நான்கில் ஒரு பங்கு. சரி, தற்பொழுது இன்னொரு உதாரணமாக இதனை எட்டாக பிரிப்போம். ஆகவே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 பகுதிகள் உள்ளன. அதில் இந்த பகுதியை எடுப்போம். ஆகவே இந்த பகுதி எங்களுக்கு எட்டில் ஒரு பங்கு என கூறலாம். நாங்கள் இதில் எட்டாக பிரித்ததன் பிறகு இந்த பகுதியை எடுத்தேன்னு சொன்னால் அதற்கு எங்களுக்கு மொத்தமாக 8 உள்ளன. அதில் 1, 2, 3 பங்குகள் உள்ளன. ஆகவே அதற்கு எட்டில் 3 பங்கு என கூறலாம். சரி, இப்பொழுது யோசிப்போம். இந்த வட்டத்தை 360ஆக பிரித்தால், 60, அதாவது 360ஆக பிரித்தால் நாங்கள் இந்த வட்டத்தை 360ஆக பிரித்தால் 360இல் இந்த பகுதியில் 90 வரும், இதனுள் 90 வரும், இதனுள் 90 வரும், இதனுள் 90 வரும். அதாவது ஏன் 90 வரும் என்றால் 90 4 மடங்கு தான் 360. ஆகவே இதனை நாங்கள் நான்காக பிரித்துள்ளோம். ஆகவே 90, 90, 90, 90. ஆகவே இதில் இந்த பங்கை கேட்டால் அதை நாங்கள் 360இல் 90 என கொடுக்கலாம். சரி, இதே போன்று ஒரு வட்டத்தில் இவ்வாறு வட்டத்தில் நாங்கள் கூறுவோம், ஒரு வட்டத்தில் இங்கு 80 பகுதிகள் உள்ளதை நினைத்துக் கொள்வோம். ஆகவே இதனை எங்களுக்கு 360இல் 80 பங்குகள் என எழுதலாம். சரி, இதனை நான் ஏன் விளங்கப்படுத்தினேன் என்றால், இந்த ஒரு வட்டத்தை 360 ஒரு வட்டத்தை 360 பாகைகளாக பிரிக்கலாம். 360 பாகைகளாக பிரிக்கலாம். சரி, தற்பொழுது நாங்கள் இந்த ஆரைச்சிரையின் சுற்றளவுக்கு வருவோம். நாங்கள் ஏற்கனவே பார்த்ததன்படி இவ்வாறு பூர்ணமான வட்டம் ஒன்றின் சுற்றளவை எடுத்தால் அதன் சுற்றளவானது 2 pi r பெற்றோம். சரியா? அதே போன்று அரை வட்டம் எடுத்தால், ஒரு அரை வட்டம் எடுத்தால், ஒரு அரை வட்டம் இதன் சுற்றளவை காண்பதற்கு நாங்கள் ஆரை ஆறுன்னு எடுத்தால் இதன் அரையும் ஆறுன்னு எடுப்போம். ஆகவே 2 pi r. இதன் ஆரை நாங்கள் ஆர் என்று எடுத்தால் 2 pi r என தருவது இந்த முழு வட்டத்தின் சுற்றளவு. எங்களுக்கு அரை வட்டத்தின் சுற்றளவு வேணும். நாங்கள் தற்பொழுது இந்த முழு வட்டம் 360 பாகை என்றால், அதாவது மொத்தமாக 360 பாகை என்றால், இதில் இருப்பது இந்த பாகையானது 180 பாகை, அதாவது இதன் அரைவாசி. அத்துடன் எங்களுக்கு இந்த சுற்றளவு காண வேண்டும் என்றால் நாங்கள் இது வந்து இந்த இடத்தில் தொடங்கி இவ்வாறு சென்று இதுவரைக்கும் வருவதற்கான நீளம். ஆகவே இதனுடன் நாங்கள் இங்கிருந்து இங்கு செல்வதற்கான நீளமான 2r ஐ கூட்ட வேண்டும். அதிலிருந்து எங்களுக்கு பெறப்படுவது 2 pi r தர அரை மடங்கு சக 2r. தற்பொழுது நாங்கள் ஒரு காவட்டத்துக்கு பார்ப்போம். ஒரு காவட்டம், அதிலும் அதன் ஆரையை நாங்கள் ஆர் என எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இந்த இடத்தில் தொடங்கி இந்த இடத்துக்கு வருவதற்கான நீளத்தை பார்த்தோம் என்றால் ஒரு காவட்டம் என்பது இந்த முழு வட்டத்தில் நான்கில் ஒரு பகுதி. இவ்வாறு இந்த முழு வட்டத்தை நான்காக பிரித்தால், அதாவது இந்த முழு வட்டத்தை இவ்வாறு நான்காக பிரித்தால் அதில் நான்கில் ஒரு பகுதி தான் அந்த கால்வட்டம். அந்த கால்வட்டம் என்பது அதன் கோணமானது கட்டாயம் இந்த இடத்தில் நாலில் ஒரு பகுதி என்பதால் 90 பாகையாக இருக்கும். சரி, இந்த இடத்திலிருந்து இந்த இடத்துக்கு வருவதற்கான நீளத்தை பார்த்தோம் என்றால் அது 2 pi r தர மொத்தமான 360 360 எங்களுக்கு 90 என போட வேண்டும். அத்துடன் இந்த இடத்திலிருந்து திரும்ப இங்கு வந்து இங்கு செல்வதற்கு ஒரு ஆர், திரும்ப இங்கால இன்னொரு ஆர், அது இரண்டையும் கூட்டும்போது 2r என பெறப்படும். ஆகவே 2 pi r தர இதனை நாம் சுருக்கினால் 1 கீழ் 4 என பெறப்படும். 2r. இதுதான் இந்த ஒரு கால்வட்டத்தின் சுற்றளவு. நாங்கள் இப்பொழுது ஒரு 60 பாகையில் உள்ள, அதாவது இவ்வாறு ஒரு ஆரைச்சிறை உள்ளது. இந்த ஆரைச்சிறைக்கு 60 பாகை என வைத்துக் கொள்வோம். 60 பாகை. இதன் ஆரையானது ஆர் என எடுத்துக்கொள்வோம். ஆகவே இந்த பக்கம் ஆறாக இருக்கும். தற்பொழுது நாங்கள் இந்த இடத்தில் தொடங்கி இங்கு தொடங்கி இங்கு வருவதற்கான நீளத்தை பார்த்தோம் என்றால் அந்த நீளமானது 2 pi r தர 360, அதாவது மொத்தமாக எங்களுக்கு இந்த வட்டத்தை 360ஆக பிரிக்கலாம். 360இல் இந்த 60 பங்கு, 360 பாகை 60 பாகை. அத்துடன் திரும்ப இங்கிருந்து இங்கு வந்து இங்கு செல்வதற்கு 2r. ஆகவே எங்களுக்கு இதனை சுருக்கி 2 pi r தர இதனை சுருக்கினால் இதில் மேலும் கீழும் இந்த பூஜ்ஜியங்களை வெட்டுவோம். பின்பு இந்த ஆறையும் 36ஐயும் சுருக்கினால் 1க்கு 6 என பெறப்படும். ஆகவே ஆறின் மேல் ஒரு பங்கு சக 2r. சரி, தற்பொழுது இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். நாங்கள் இதில் இந்த கோணத்தை 10 பாகை என எடுத்துக்கொள்வோம். 10 பாகை, ஆறை 6 என எடுத்துக்கொள்வோம். ஆகவே இந்த இடத்திலிருந்து இங்கு செல்வதற்கு நீளமானது, இவ்வாறு செல்வதற்கு நீளமானது 2 pi r தர மொத்தமாக 360 பாகை, அதில் 10 பாகை. அத்துடன் இங்கிருந்து இங்கு செல்வதற்கான ஒரு ஆரை ஆர், அத்துடன் இங்கிருந்து இங்கு செல்ல இன்னொரு ஆர், ஆகவே 2r.